யயாதி மன்னன் நகுஷனின் மகன். தன் விருப்பமான மகன் புருவுக்கு முடிசூட்டி மகிழ்ச்சியுடன் முனிவராக வனப்பிரஸ்தம் சென்றார். காட்டில் பிராமணர்களுடன் வசித்து பழங்கள் கிழங்குகள் சாப்பிட்டு புலனடக்கி சொர்க்கம் சென்றார். அவர் சொர்க்கத்தில் சந்தோஷமாக வசித்து வந்தார். ஆனால் கொஞ்ச காலம் கழித்து இந்திரனால் கீழே தள்ளப்பட்டார். சொர்க்கத்திலிருந்து விழுந்த அவர் பூமிக்கு வரவில்லை. ஆகாயத்திலேயே இருந்தார் என்று கேள்விப்பட்டேன். பிறகு வசுமத ராஜன், அஷ்டகன், பிரதர்தனன், சிபி ஆகியோருடன் சேர்ந்து சொர்க்கம் சென்றார் என்றும் சொல்லப்படுகிறது. ஜ. என்ன புண்ணியம் செய்து அவர் சொர்க்கம் திரும்பினார்? அதை எனக்கு விவரமாக சொல்லுங்கள். விப்ரா, விப்ரரிஷிகளின் முன்னிலையில் அதை சொல்லுங்கள். யயாதி தேவேந்திரனுக்கு சமமானவர். அவர் குரு வம்சத்தை வளர்த்தவர். விபாவசுவுக்கு சமமான ஒளி உடையவர். அவரது புகழ் எங்கும் பரவியுள்ளது. அவரது கதையை சொர்க்கத்திலும் பூமியிலும் கேட்க விரும்புகிறேன். வ. யயாதியின் கதையை சொல்கிறேன். அது சொர்க்கத்திலும் பூமியிலும் புண்ணியமானது, எல்லா பாவங்களையும் போக்கும். நகுஷனின் மகன் யயாதி தன் இளைய மகன் புருவுக்கு முடிசூட்டி சந்தோஷமாக வனத்துக்கு சென்றார். யது முதலான தன் மகன்களை வெவ்வேறு இடங்களில் வைத்துவிட்டு பழங்கள் கிழங்குகள் சாப்பிட்டு காட்டில் நீண்ட காலம் வசித்தார். மனதை அடக்கி கோபத்தை வென்று பித்ரு தேவதைகளை திருப்தி செய்தார். வனப்பிரஸ்த விதியின்படி அக்னியை ஹோமம் செய்தார். காட்டில் கிடைத்த பொருட்களை வைத்து விருந்தினர்களை உபசரித்தார். உஞ்சவிருத்தி செய்து மீதமுள்ள உணவை சாப்பிட்டார். ஆயிரம் வருடம் இப்படி இருந்தார். முப்பது வருடம் தண்ணீர் மட்டும் குடித்து விரதம் இருந்தார். பிறகு ஒரு வருடம் காற்று மட்டும் சாப்பிட்டு இருந்தார். ஐந்து அக்னிகளுக்கு நடுவில் ஒரு வருடம் தவம் செய்தார். ஆறு மாதம் ஒரு காலில் நின்று காற்று மட்டும் சாப்பிட்டு இருந்தார். புண்ணிய கீர்த்தி உடைய அவர் சொர்க்கம் சென்றார்.